குறைஷி, அதாவது இஸ்லாத்தை அழிக்கணும்னு நினச்சவங்க, அவங்க தரப்பில் வந்து ஆயிரம் பேர் வந்திருந்தாங்க. இங்கே வந்து அல்லாஹ் வந்து மலக்குமார் ஐயாயிரம் மலக்குமார்களை இறக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து வெற்றியை கொடுத்தான். எதிரி தரப்பில் பார்த்தீங்கன்னா நூறு குதிரைகள், நூற்றி எண்பது ஒட்டகம், பெரிய படையே இருந்தது. நம்ம முஸ்லீம் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே குதிரை தான், எழுபது ஒட்டகம் இருந்தது. இதில் தான் மதீனாவிலிருந்து பத்ருக்கு பயணம் செஞ்சு வந்தாங்க சஹாபாக்கள். இதில் மொத்தம் கலந்துக்கிட்டவங்க வந்து முஹாஜிர் எண்பத்தி ரெண்டு பேர். முஹாஜிர்னா குறைஷி, அதாவது மக்காவாசி, ஹிஜ்ரத் செஞ்சு மதீனா வந்துட்டாங்க. அதில் வந்து எண்பத்தி ரெண்டு மக்காவாசிகள் இதில் கலந்துக்கிட்டாங்க. அன்சாரிக வந்து இரநூத்தி முப்பத்தி ஒரு பேர். حبيبي أول مقبرة أول مقبرة بعد يجي أول سوف بك مك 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 يوم ما في هنا يجي يرجع ما في هنا هنا صلاة صلاة عيسى دقيقة عشرة دقيقة هنا انزل انزل هنا صلي صلي. இங்கே இங்கே இறங்கிக்குங்க, இங்கே இறங்கி இசா தொழுதுக்குங்க. இது வந்து கூடாரம் அமைச்சர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து போர் போருக்கு வந்து இங்கே தான் கூடாரம் அமைச்சிருந்தாங்க. அந்த இடத்துல இப்போ அடையாளமாக பள்ளி கட்டியிருக்காங்க. இங்கே வந்து இசா இப்போ இங்கே இசா தொழுதுக்குங்க. போனோடனே பள்ளியோட காணிக்கை ரெண்டு ரக்காய் தொழுதுக்குங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம மக்பரா அவங்க பதினாலு சுஹதாக்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடத்த போய் பார்க்கலாம்.
பத்ர் போர் நடந்த இடம், கூடாரம் அமைத்த இடம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கூடாரம் போட்டிருந்தாங்களாமா.
இங்க இந்த இடத்துல
ம்.
அங்க வச்சு போறாங்க.
பள்ளிவாசல் பொதுவா அந்த இடம் இந்த இடம்.
பத்ர் போறப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேம்ப் அமைத்த இடம். இங்கே பள்ளி உருவாக்கியிருக்காங்க.
பகல்ல வந்தால் சூப்பராக இருக்கு.
இங்க வாங்க. அந்த போன இடங்க எவ்வளோ செஞ்ச இடம் அங்க.
எங்கே நபிசுல்லாஸ் ஒழு செஞ்ச இடம்? சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறாங்க அங்கேயா?
இங்க பாருங்க. ஹவுஸ் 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 ஆமா. தண்ணிக்காக ஏற்பாடு பண்ண, தொழுகைக்காக ஏற்பாடு பண்ண ஹவுஸ்.
ஓ ஓ
ஆனா இது வந்து இப்ப இப்படி கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அப்படி இல்லையாமா.
ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்து சும்மா குழி தோண்டி வச்சிருந்தாங்களாமா. இப்ப இப்படி கட்டி வச்சிருக்காங்க.
அதான் பத்ரு கிணறும்பாங்க ஜி,
பத்ர் கிணறா?
ம்.
கிணறும்பாங்க பத்ரு.
ஆ, இது கிணறு இல்லையே.
கிணறு தான் மூடி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கல் போட்டு
பத்ர் போர்க்களத்தின் பொழுது தோண்டப்பட்ட பகுதி,
ஒழு செய்யறதுக்காக தோண்டப்படுறது.
ஒழு செய்வதற்காக தோண்டப்பட்ட பகுதி.
ஏய் அதெல்லாம் மோ அதெல்லாம் கல்லுகள்லாம் நிப்பாட்டியிருக்காங்களே, அது என்னன்னே தெரியல.
ம்
கேட்டா ஒண்ணு சொல்ற, ஒருத்தர் என்ன சொல்றாரு, அது வந்து நவ்ஸ் சஹாபி இறந்த இடம் அப்படிங்கிறாங்க.
அதான் மூணு சஹாபி இங்கே இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல அவர் ஃபஸ்ட்டு.
ஆஹா, மூணு சஹாபி இங்க மௌத்தானவங்க கூட்டிட்டு போய் அங்க அடக்கம் பண்ணிட்டாங்களாமா.
மாஃப்ரா இல்லை, அது ஒழு செஞ்ச இடமாம்மா ஹவுஸு.
இன்னும் அஞ்சு பத்து நிமிஷம் இசா வாங்க சொல்லிடுவோம்.
வாங்க சொல்லியாச்சுல.
இசா வாங்க சொல்லியாச்சா?
ஓ.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடாரம் அமைச்ச இடம் தான் இந்த பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க.
வந்து செஞ்சு.
இந்த பத்ர் போர்ல வந்து பதினாலு சஹாபாக்கள் மரணம் ம- வீர மரணம் அடைஞ்சாங்க. வெறும் பதினாலு சஹாபாக்கள் தான். எதிரிகள்ல வந்து எழுபது பேர் மரணம் அடைஞ்சாங்க, எழுபது பேர் சிறை பு- பிடிக்கப்பட்டாங்க. இந்த பதினாலு சஹாபாக்களுடைய அந்த பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு பில்லர் இருக்கும். இந்த மக்பரா பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், காமிக்கிறோம். முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள்ல வெறும் பதினாலு பேர் தான் வீர மரணம் அடைஞ்சாங்க, ஷஹீதானாங்க. இந்த பதினாலு சுகதாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து யாருக்குமே கொடுக்காத ஒரு தனி சிறப்பை வந்து அல்லாஹ் கொடுத்தான். அதாவது முன்பின் பாவங்களை அல்லாஹ் வந்து மன்னிச்சிட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களுக்கே வந்து அல்லாஹ் வந்து ஒரு சஹாபியை பத்தி சொல்றாங்க. ஒரு சஹாபி வந்து ஒரு சின்ன பாவம் செய்கிறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறான், இந்த மாதிரி வந்து அவங்க முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி அவங்க சொர்க்கவாசி. இதை பாருங்க, இடதுபுறம் பாருங்க, இதுதான் சுகதாக்கள் அவங்களுடைய மக்பரா. அது கூடயே வந்து முதல்ல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அடக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இங்க அடக்கம் பண்றதில்லை. இப்போ கீழே இறங்கி அந்த பதினாலு சுகதாக்களுடைய பேர் பொறிக்கப்பட்ட அந்த பில்லர் கிட்ட நின்று ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துடலாம். சரிங்களா?
பத்ர் சஹாபாக்கள் பதினாலு பேர் வீர மரணம் அடைந்த அவங்களுடைய பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. பத்ர் சஹாபாக்கள் அடக்கமான இடம்.
பார்த்து ஏற முடிஞ்சா மட்டும் ஏறுங்க, ஏன்னா பாம்புகள்லாம் இருக்கும், பார்த்து பதனமா இருங்க.
ஏறிடலாம். பாம்பு இருக்குமாமா? நம்மளே போயிட்டு நல்லா இருக்கும்.
கொஞ்சம் சீக்கிரமா வண்டியில் ஏறிங்க, ஏன்னா நம்ம போறது ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சிரமமாகும்.
எல்லாம் இறங்கிக்கிறாங்க பாரு. மலக்குமார்கள் இறங்குற மலை. இந்த மலை இருக்கு.
இல்லை இல்லை எல்லாம் இறங்குங்க, இறங்கி பாருங்க.
இங்க ஒரு போட்டோ போட்டோ எடுக்கணும். எல்லாம் நில்லுங்க பாய் பாய் கலீல் பாய்,
பத்ர் போரில் இறங்கிய மலை.
இங்க
பத்ர் போரில் மலக்குமார்கள் இறங்கிய மலை.
கலீல் பாய் கொஞ்சம் குயிக்கா நிறுத்தி வைங்க. அப்புறம் ஒரு போட்டோ எடு.
பத்ர் போரில் மலக்குமார்கள் இறங்கிய மலை.